Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வாடகை வீடுகளில் இருப்பவர்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சொந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் பெரிய வசதியான வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நம்முடன் இருக்கும் பொருட்கள் மீதே ஆசை பெரிதாக இருக்கும். அதனுள் தான் நாமே வாழ்கிறோம் எனும் போது வீடுகளின் மீதான ஆசை எப்போதும் குறையாது. இனி இந்த தொகுப்பில் உலகிலேயே மிகவும் வித்தியாசமான 10 வீடுகளை காண்போம். டக் அவுட் வீடு. 10ஆம் இடத்தில் உள்ள இந்த வீடு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் அமைந்திருக்கிறது. நிலத்தில் இருந்து 6.5 அடி கீழே இருக்கிறது இந்த வீடு. கூரை மீது புல்பரப்பு போல அமைக்கப்பட்டுள்ளது. தொலைவில் இருந்து பார்த்தால் இது வீடு போலவே தெரியாது. ஆனால் வீட்டின் உள்ளே சகல வசதிகளும் அடங்கியிருக்கிறது. 9வது இடத்தில் பைன் மர வீடு. கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கிறது இந்த வீடு. இதன் கூரை மிகவும் வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. தொலைவில் இருந்து பார்த்தால் இங்கே வீடு இருக்கிறதா என அறிவதே கடினம். 8வது இடத்தில் ஷாப்பிங் மால் வீடு. சீனாவில் ஹூனன் என்ற பகுதியில் இருக்கும் ஒரு ஷாப்பிங் மால் மேலே வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. 40 லட்சம் பேர் வாழும் நகரின் மையத்தில் அது அமைந்திருக்கிறது. 7வது இடத்தில் பள்ளத்தாக்கு வீடு. அமெரிக்காவின் உதாஹ் என்னும் இடத்தில் அமைந்திருக்கிறது இந்த பள்ளத்தாக்கு வீடு. இந்த வீடு 1986இல் திருமணமான புதிய தம்பதிகளின் கனவு வீடாக கட்டப்பட்டது. 6வது இடத்தில் வில்லா வால்ஸ். மலை போன்ற பகுதியில் கட்டிடம் கட்டக்கூடாது என்றதால் குகை போன்ற அமைப்பை தேர்வு செய்து இப்படி ஒரு வீட்டை கட்டியுள்ளனர். 5வது இடத்தில் கிளிஃப் வீடு. இந்த வீட்டின் வெளியே இருந்து பார்க்கும்போது நீர்மூழ்கி கப்பல் போலத்தான் தெரியும். இந்த வீட்டில் 2 அடுக்குகள் உள்ளன. கடலை பார்த்து ரசித்தபடி இருக்கலாம். ரம்மியமான இயற்கை காட்சி சூழ காட்சியளிக்கிறது கிளிஃப் வீடு. 4வது இடத்தில் லேக் ஷாலெட். நார்வேயில் இருக்கிறது இந்த வீடு. இந்த வீட்டை கட்டுவதில் இருந்து சிரமமே ஒருங்கிணைப்பு தான். கொஞ்சம் கடினமான வடிவம் கொண்ட வீடு இது. இந்த அளவு கட்டியதே பெரிய சவாலுக்கு உரியதுதான். 3வது இடத்தில் பாலைவன வீடு. டெசர்ட் ஒசிஸ் என்னும் இந்த வீடு கலிபோர்னியாவில் இருக்கிறது. இதன் அமைப்பு உதிர்ந்த இறந்த இலைகளின் வடிவம் போன்றதாகும். இது இரும்பு, காப்பர், கண்ணாடிகள் கொண்டு கட்டப்பட்ட வீடாகும். 2வது இடத்தில் கண்ணாடி வீடு. கண்ணாடி கியூப் போன்ற அமைப்பில் அந்தரத்தில் தொங்கும் வீடு இது. அந்தரத்தில் தொங்கும் வீட்டுக்குள் செல்லவே கொஞ்சம் தூரம் மேலே ஏற வேண்டும். முதல் இடத்தில் பென்ட் ஹவுஸ். இது இன்னும் கட்டப்படாத வீடு. இந்த ஐடியாவை முதலில் இதை வடிவமைத்த நபர் கூறிய போது நம்பவில்லை. ஆனால் இந்த வீட்டின் டிசைன் படங்களை கண்டு இன்வெஸ்டர்கள் குவிந்தனர். இது லெபனானில் இருக்கிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.